தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் பண்டிகை உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. கடந்த 14ஆம் தேதி தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நேற்று மாட்டு பொங்கல் மிக விமர்சையாக தமிழகம் முழுவதும் கொண்டாடப்பட்டது. இன்று காணும் பொங்கல் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த காணும் பொங்கலில் கன்னியாகுமரி, அதாவது உலக சுற்றுலாத்தலமான கன்னியாகுமரியில் உள்ளூர் மட்டுமல்லாமல் வெளியூர், வெளி மாநிலத்திலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் கன்னியாகுமரிக்கு வருகை தந்துள்ளனர். அவர்கள் கன்னியாகுமரி கடல் நடுவே அமைந்துள்ள விவேகானந்த நினைவுப்பாறை, 133 அடி உயரமுள்ள ஐயன் திருவள்ளுவர் சிலை ஆகியவற்றை இணைக்கக்கூடிய தற்போது கடந்த மாதம் திறக்கப்பட்ட கண்ணாடி கூண்டு பாலத்தை பார்வையிட்டு வருகின்றனர். அதே போன்று கன்னியாகுமரி கடற்கரையில் காணும் பொங்கல் உணவு அருந்தி மகிழ்ச்சிகளை வெளிப்படுத்தி வருகின்றனர். இந்த காணும் பொங்கல் கன்னியாகுமரி மாவட்டத்தில் களை கட்டியுள்ளது. பல்வேறு சுற்றுலா தலங்கள் அமைந்தாலும் சர்வதேச சுற்றுலா தலமாக விளங்கக்கூடிய கன்னியாகுமரியில் இன்று நம்முடன் ஏராளமான சுற்றுலா பயணிகள் பக்கத்தில் இருந்தாலும் கூட கோயம்புத்தூரிலிருந்து ஒரு சுற்றுலா பயணி வந்திருக்கிறார். நம்ம கன்னியாகுமரியில் அந்த காணும் பொங்கல் அனுபவத்தை அவரிடம் இது குறித்து கேட்டு பார்ப்போம். வணக்கம்மா, நீங்க கன்னியாகுமரிக்கு வந்திருக்கீங்க.
வணக்கம்.
இங்க எப்படி இருக்கு இந்த காணும் பொங்கல் நிகழ்ச்சி?
ஃபேமிலியோட இங்க வர்றது சூப்பரான பிளேஸு. வந்து இங்க நான் தான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். அதனால லைக் நிறைய பார்க்கறதுக்கு இருக்கு. நிறைய நாள் இங்க ஸ்பெண்ட் பண்ணி பார்க்கணும். இதான் எல்லாருக்கும் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
சரிம்மா, நல்லது. அது மாதிரி அவங்க அம்மா வந்திருக்காங்க, குடும்பத்தோடு வந்திருக்கீங்க. இந்த குடும்பம் அந்த அதுவும் இந்த மாதிரி விசேஷங்கள்ல குடும்பமா நம்ம இணைந்திருக்கிறது மகிழ்ச்சிகரமா இருக்கும். அதுலயும் இந்த மாதிரி புதுசா இந்த கண்ணாடி பாலம், இந்தியாவிலே கண்ணாடி பாலங்கிறது நம்ம கன்னியாகுமரியில இருக்குன்னு கருதப்படுது, அது சொல்லவும் படுது. அதை குறித்து நம்ம அவங்கள்ட்ட கேட்டு பார்ப்போம். வணக்கம்மா, நீங்க சொல்லுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த காணும் பொங்கல் நாங்களும் கலந்துக்கிட்டோம், எங்க சொந்தக்காரங்களோட கலந்துக்கிட்டோம். கோயம்புத்தூர்ல இருந்து வர்றோம் நாங்க. இதான் முதல் தடவை நான் வந்து கண்ணாடி பாலத்துல போறேன். கண்ணாடி பாலத்துல நடக்கிறது வந்து ரொம்ப த்ரில்லிங்கா இருந்துச்சு எங்களுக்கு. அதுவும் இல்லாம இந்த காணும் பொங்கல் வந்து இவ்வளவு ஜனங்கள் வர்றாங்க, இவ்வளவு ஜனங்களை பாக்குறோம் நாங்க, சொந்தக்காரங்களோட வந்தோம் செஞ்சோம், ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா கொஞ்சம் அடிப்படை வசதிகள்லாம் கொஞ்சம் டிராபேக்கா இருக்கு எங்களுக்கு. அதெல்லாம் கொஞ்சம் கவர்மெண்ட் நல்லா பார்த்து செஞ்சு கொடுக்கணும். அதுவும் இல்லாம இந்த சந்தர்ப்பம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நான் குடும்பத்தோட வந்திருக்கேன், எங்க வீட்டுக்காரரும் வந்திருக்கிறாரு, அவரையும் சேர்த்து கேட்டுக்கோங்க எல்லாரையும். ரொம்ப நன்றி. Thanks.
என்னுடைய உற்றார் உறவினர்களோட ஹஸ்பண்டோட வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த காணும் பொங்கல்ல நான் நம்மளுடைய மக்கள், பல மாநிலங்களோட மக்களை எல்லாரையும் இங்க பாக்குறேன். அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸ்பெஷலா இந்த கண்ணாடி பாலம் வந்து ரொம்ப நன்றாக இருந்தது. அதன் வழியா அந்த கீழே உள்ள கடல் அலைகளை பார்க்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி த்ரில்லிங்கா பிரமிப்பா இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷம். என் கூட வந்த என்னுடைய உறவினர்களும் ரொம்ப ரசிச்சு பார்த்தாங்க. அதோட மற்ற இடங்கள்லயும் ஒவ்வொருத்தருடைய முகத்திலையும் ரொம்ப பூரிப்பும் சந்தோஷமும் இருந்தது. நான் கொஞ்ச நேரம் வந்து உட்கார்ந்து ஒவ்வொருத்தரையா அப்சர்வ் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். அப்ப பார்க்கும்போது ஒவ்வொருத்தரும் அதை ரொம்ப பாராட்டி ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி பேசிட்டே போனாங்க. ஆனாலும் இன்னும் கொஞ்சம் வசதிகள் செஞ்சு கொடுத்திருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த கியூ இதெல்லாம், டிக்கெட் விஷயங்கள் இதுல எல்லாம் ரொம்ப நேரம் காக்குற மாதிரி இருந்தது, வெயிட் பண்ற மாதிரி இருந்தது. அதுல இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவுண்டர் ஓபன் பண்ணி கொஞ்சம் செஞ்சிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
பொங்கலுக்கு வந்து காணும் பொங்கல் வந்து நம்மளுடைய பாரம்பரிய ஒரு பண்பாட்டு ஒரு விஷயமா இருக்குது. அந்த காணும் பொங்கல்ல வந்து நாம நிறைய மக்களை இந்த மாதிரியான ஒரு நம்மளுடைய இந்தியாவினுடைய கடைசி எல்லையில நம்ம பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது எங்களுக்கு வந்து மற்ற ஜனங்க எல்லாருமே அதை வந்து ரொம்ப நல்லா என்ஜாய் பண்றாங்க. நாங்களும் என்ஜாய் பண்ணோம். கடல் அலைகளை போல மக்கள் அலைகளும் இங்க இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னுடைய பெயர் மேரி நிர்மலா. நான் தலைமை ஆசிரியராக இருக்கிறேன் அரசு பள்ளியில்.
Happy Pongal, happy Pongal.